Kadavul Arul YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் பணிவான வணக்கங்கள். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த டிசம்பர் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து முழுமையான சனி பெயர்ச்சி அப்படின்றது இந்த டிசம்பர் 20 தான். இந்த 23லேருந்து 26 மார்ச் மாதம் வரைக்கும் சனி பெயர்ச்சி வந்து மகர ராசிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி அனைத்து இந்த 12 ராசிகளுக்கும் பல்விதமான நற்பலன்களை தரப்போகிறார். அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் வந்துட்டு சூரிய பகவானுடைய மகன். அப்போ இவர் வந்துட்டு ஒரு நேர்மையான ஒரு கிரகம். இந்த கிரகங்கள்லேயே, அதாவது இந்த 9 நவகிரகங்கள்லேயே சனி பகவான் தான் கொஞ்சம் நேர்மையான பலனை வந்து கொடுக்கக்கூடியவர். அதாவது உயர்ந்தவர்களை எப்படியோ எப்பேற்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் திடீர்னு ஒரு நிமிஷத்தில் வந்து கீழே இறக்கி அவங்கள வந்துட்டு அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பலனை தண்டிக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல் அடிமட்டத்தில் ஊழியர்கள் இருக்கவங்க அவங்கள கூட திடீர்னு கோபுர உச்சிக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள வைக்கிறது கூட அந்த சனி பகவான் தான். அவங்களோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சுய ஜாதகத்தைப்படி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த 12 ராசிக்கு சந்திரன் இருக்கிற இடத்த நம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த சனி பகவான் வந்து அந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன் எப்படி செய்ய போகிறாரு அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசியாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சனி பகவான் வந்துட்டு எல்லாவித நன்மையிலும் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது குரு கொடுப்பார், சனி வந்து தடுப்பார். ஆனால் சனி கொடுப்பார் எவர் கெடுப்பார்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் வந்து எல்லாத்துக்குமே எல்லா நற்காரியங்களுக்கும் அவர் தான். இப்போ கல்யாணம் திருமண தடை இருக்கா, அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நற்பலனை நடத்தி கொடுக்குற, திருமணத்தை யோகத்தை கொடுக்கறது, தொழில் ரீதியாக சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறது, தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறது, அது மாதிரி பிள்ளைகள் அவங்களோட கல்வி இதை மாதிரி இவங்களோட இதெல்லாம் அந்த இதில் வந்திருக்கும். அப்போ இந்த சனி பகவானுக்கு வந்து எப்படி இருந்தால் இப்போ நிறையா பேருக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு ராசியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஏழரை நாட்டு சனி நம்ம சொல்கிறோம், கண்டக சனி சொல்கிறோம், அத்ரம சனி சொல்கிறோம், அத்ராஷ்டம சனி சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பலன்களை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த பலன்களை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து இந்த சனி பகவான்கிட்டேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுன்றதை நம்ம பார்ப்போம். அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவானுக்கு பிடிச்சமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு நேர்மையாக இருக்கணும் முதல் விஷயம். நம்ம என்னதான் நம்ம கர்ம வினைகள் நம்ம இருந்தாலுமே இப்போது நம்மளுடைய இந்த ஜென்மத்தை வந்துட்டு ஒரு நேர்மையான பாதையில் வந்து அதை வந்து நம்ம செல்லணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒருத்தருக்கு யாருக்கும் வந்து துரோகம் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்துட்டு மிக வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும். குளித்து நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு சுத்தமான ஒரு இதில் வந்து, ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அதான், ரொம்ப தூய்மை. ஆனால் அதே மாதிரி நம்ம வந்து கடுமையாக உழைக்கவும் செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்கிறோமோ, நம்ம ஆடைகள் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம எது பண்ணாலும் உழைக்கிறதும் நல்ல ஒரு வேர்வை சிந்துற அளவுக்கு உழைக்கும் போது பகவான் வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு அந்த கருணை அடிப்படையில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கர்ம வினைகளை வந்துட்டு ஒரு நற்பலன்களாக, சில பேருக்கு அந்த தீய ராசிக்கு ஏற்ற மாதிரி தீய பலன்கள் இருக்கும்போது அந்த நற்பலனாக மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த சனி பகவானுக்கு தான் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட சனி பகவானுக்கு வந்து எல்லா மகத்துவமும் இருந்திருக்கு. இந்த 2.5 வருடம் இப்போ கும்பராசிலேருந்து இந்த 12 ராசிகளுக்கும் எல்லாமே அவர் செய்ய போகிறாரு. இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் சில ராசிகளுக்கெல்லாம் பெரிய துன்பங்கள்லாம் இருந்திருக்கும். அவங்களாம் வந்து இப்போ விடுபட்டு நல்லது நடக்க போகுது. சில ராசிகளுக்கு அதே மாதிரி அர்த்தம சனி அர்த்தாஷ்டம சனிலாம் இருக்குது, ஜென்ம சனிலாம் இருக்குது. அவங்களுக்குண்டான பலன்களை நம்ம வந்து 12 ராசின்னு பார்க்கும்போது அதை வந்து விவரமாக நம்ம பார்ப்போம். இந்த மகர ராசிக்கு வந்து அதிபதி வந்து சனி பகவான் தான். ஏன்னா இப்போ அவரோட பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்பேற்பட்ட இந்த மகர ராசி வந்துட்டு ஒரு இது இப்போ இதை சிம்பிள் பார்த்தீங்கன்னாவே ஒரு முதலை தான் இருக்கும். அதாவது பெரிய தொழில் முதலைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு தொழிலை சார்ந்து தொழிலை பற்றியே நடக்கக்கூடிய ஒரு தொழில் ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகர ராசி நேயர்கள் தான். அப்பேற்பட்ட இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து இது வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்த இந்த மகர ராசிக்கு வந்துட்டு இப்போ வந்து பாத சனியாக விலகி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வந்து பெயர்ச்சி எடுத்திருக்காரு. அப்போ அப்பேற்பட்ட வந்த இந்த சனி பகவான் வந்து இவங்க வந்து பல இடையூறுகள், பல துன்பத்தை இது வரைக்கும் பெற்றுட்டு இருந்த இந்த மகர ராசி, பல பிரச்சனைகள் சந்தித்த இந்த மகர ராசி இப்போ வந்து ஒரு நற்பலனை, அதாவது இந்த பாதசனி அப்படின்னு சொல்லும் போது விடுபடக்கூடிய ஒரு சனி பகவான், அந்த 7.5 சனி பகவான் இது வந்துட்டு இந்த பாதசனி வந்து குறிப்பாக ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதாவது இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடையாக இது வரைக்கும் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்துட்டு திருமணம் கண்டிப்பாக நடத்தி கொடுத்துட்டு போவார். இது வரைக்கும் இந்த 5 வருஷம் அவங்கள வந்து படாத பாடுபடுத்தி இருந்த இந்த சனி பகவான் வந்து இப்போ கும்பத்தின் போனதுனால இந்த பாதசனி வரும்போது ஒரு நல்ல விஷயங்களை அவங்களுக்கு தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு திருமண தடையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தை ஒரு கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், பிரிவினையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே அதை வந்து நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு ஒற்றுமையை கொடுத்து வளத்தை கொடுத்து ஒரு பெரிய ஒரு லெவலில் அவங்கள ஒரு பொருளாதார தடை இல்லாமல் பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த 2.5 வருடம் பாதசனியை வந்துட்டு இந்த சனி பகவான் வந்து ஒரு சிறப்பாக செய்யக்கூடியிருக்காரு. அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் வந்து இப்போ பெயர்ச்சியாகி கும்பத்தில் உங்களுடைய 2ஆம் இடம் அப்படின்ற 2ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிருக்கார். 2ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் வந்துட்டு உங்களுடைய 4ஆம் வீட்டையும் அதே போல் வந்து 8ஆம் வீட்டையும் அதே போல் 11ஆம் வீட்டையும் அவர் வந்து சனி பகவான் வந்து பார்க்குறாரு. அதாவது 3ஆம் பார்வையாக வந்துட்டு உங்களுடைய 4ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக வந்துட்டு உங்களுடைய 8ஆம் வீட்டையும், 10ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் வீட்டையும் சனி பகவான் பார்க்குறாரு. அப்போது இது வரைக்கும் வந்துட்டு உங்களுடைய ஜென்ம சனியாக இருந்த பகவான் வந்து இப்போ வந்து 2ஆம் இடம்ன்ற போது இதுதான் வந்து வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ இந்த குடும்பஸ்தானம்ன்ற போது வந்துட்டு இந்த குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமையின்மையை வந்து இன்னும் கொஞ்சம் நிலவும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அப்படியே இருக்கும். இனி வந்து நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் அதிகமாக யாரோடையும் கொஞ்சம் வாக்குவாதத்தை ஈடுபடாத இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த 2ஆம் இடம்ன்ற போது வாக்குஸ்தானம். ஆனால் அந்த வாக்குஸ்தானத்தை சனி பகவான் இருக்கிறார், அமர்ந்திருக்கார் போது உங்கள் சொற்கள் வந்து ரொம்ப கடுமையாக வரும். அதனால் ஒன்றுக்கு நீங்கள் வந்து ஒரு 10 முறை அதை யோசித்து பேசுகிறது வந்து ஒரு அது வந்து உங்களுக்கு ஒரு நல் பலனை வந்து தரும். ஏன்னா இரண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தோட தன்மை அந்த ஜாதகருக்கு வந்து வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அதும்போது இந்த மகர ராசிக்கு இரண்டாம் இடமே உங்கள் லக்னாதிபதி. அப்போ லக்னாதிபதி இங்கே ஆட்சி பெற்று உக்காந்துட்டாரு கும்பத்தில். அப்போ அப்படி கும்பத்தில் அவர் உட்காரும் போது உங்களுடைய வாக்கு வன்மை வந்து ரொம்ப நீங்கள் வந்து துல்லியமாக யாருக்கிட்ட வாக்குறுதி கொடுக்குறதும் சரி, யார்கிட்டையும் கடினமான சொற்களும் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறதும் ஒரு சிறந்த ஒரு பலனை தரும். யாருக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. ஸோ இந்த இதெல்லாம் இருக்கணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கணும். குடும்பத்தில் வந்துட்டு நம்ம சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து போயிடுறது ஒரு பெரிய ஒரு வாழ்வில் வந்து ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த இரண்டாம் இடம்ன்றது வந்து உணவு ஸ்தானமும் அதுதான், உங்களுக்கு குடும்பஸ்தானமும் அதுதான், வாக்குஸ்தானமும் அதுதான். அதனால தான் வந்துட்டு சனி பகவான் அங்கே அமர்ந்து இருக்கும்போது இதாக இருக்கும். ஆனால் இவரோட பார்வைன்ற போது பல மடங்கு அதை பெருக்கக்கூடியது. அப்படின்ற போது இவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய இடத்துக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போ சுகஸ்தானம்ன்ற போது உங்களுடைய நாலாம் இடம்ன்ற போது உங்கள் சுகத்தில் ஒரு பாதிப்பு, ஒரு பிரச்சனைகள், ஒரு இது ஏற்றத்தாழ்வு வந்து கொடுப்பார். இப்போ உள்நரம்பு, எலும்பு மஜ்ஜை, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கொடுப்பார். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ப்ரிகாஷனாக வந்து இருந்துக்கணும். அப்போ இந்த நாலாம் இடம்ன்ற போது உங்கள் வந்து தாயாரை குறிக்கிறது, தாயார் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆனால் வீடு மனை வாகன யோகங்களில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தை தரும். அந்த வாகன யோகங்கள்லாம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நாலாம் வீட்டு அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் பகவான் வந்துட்டு உங்கள் ராசிக்கு வந்துட்டு தான் மகரத்தை தான் அவர் உச்சமே அடைகிறாரு. செவ்வாய் பகவான் எங்கே உச்சமானா ஏன்னா லாபாதிபதியும் அவர் தான். அப்போ லாபாதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானும் மகரத்தில் தான் உச்சமாகிறார். அப்படின்ற போது இந்த வீடு மனை வாகன யோகங்கள் மூலமாக உங்களுக்கு பலவிதமான பெரிய லாபங்கள்லாம் கொடுக்கக்கூடியது அந்த இது வரும். இப்போ நிறையா பேருக்கு வந்துட்டு திசைக்கு ஏற்ற போல், அதாவது அவங்க சுய ஜாதகத்தை அவங்க பார்க்கும்போது அவங்களுடைய ஏற்றம் எந்த அளவுக்கு அவங்க லாபத்தை தருது, இவங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் லாபம் தருமா, இவங்களுக்கு எந்த பர்சன்டேஜ் அப்படின்னு அவங்க சுய ஜாதகத்தை பார்க்கலாம். இது கோச்சார கிரகணம் நம்ம சொல்கிற பலன்கள். அப்படின்ற போது இந்த நாலாம் அதிபதியும் செவ்வாய் பகவான் தான், 11 செவ்வாய் தான். அதனால தான் இந்த நாலாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் உச்சமாகிறது மகரத்தில் தான். அப்படின்ற போது வந்துட்டு உங்களுக்கு வீடு மனை வாகன யோகங்கள் அனைத்துமே வந்து ஒரு வெற்றியை தரும். அதை சார்ந்து நீங்கள் ஒரு தொழில் செய்யும் போது அந்த தொழில் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் உங்களை இரட்டிப்பாக்கி கொடுக்கறதுக்கு வழிகள் வந்து நிறையா பண்ணும் உங்களுக்கு. அதே போல் வந்து உங்களுடைய இரண்டில் அமர்ந்த வந்து சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய வந்துட்டு எட்டாம் பார்வையை பார்க்குறார். அப்போ இந்த எட்டாம் இடம்ன்ற போது வந்துட்டு ஆறாம் இடம் வந்து நோய் தன்மையை குறிக்கும். எட்டாம் இடம் வந்து நோய் வீரியத்தை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த எட்டாம் இடத்தை நம்ம சொல்லிக்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் பிரச்சனைகள் சொல்லக்கூடியது அதுதான். அப்போ இந்த திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் அது தடை தாமதத்தோடு கிடைக்கும். திடீர்னு ஒரு செய்தி வரும் உங்களுக்கு, இந்த ஏதாவது ஒன்று கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அது தடை தாமதம் கொஞ்சம் தாமதமாக உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்குமே தவிர முழுமையாக வந்து தடைப்படாது. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன போல் குரு பகவானோட பார்வையும் ஐந்தாம் பார்வையும் அந்த எட்டாம் இடத்துக்கே உங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த எட்டாம் இடம்ன்ற போது ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தையே உங்கள் சனி பகவான் அவர் பார்க்குறாரு அப்படின்ற போது, ஏழாம் பார்வையே அவர் அங்கே பார்க்குறாரு அப்படின்ற போது உங்கள் ஆயுளையும் இரட்டி பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு வந்துட்டு விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து இருக்கும். இதில் பிரச்சனைகளும் கொஞ்சம் வரும் உங்களுக்கு. ஏன்னா அதில் வந்துட்டு ஒரு பிரச்சனைகள், அடிதடி சண்டைகள், வம்பு வழக்குகள் எல்லாமே வந்து சொல்லக்கூடியது அந்த எட்டாம் பாவம் தான். அந்த எட்டாம் பாவத்துக்கே சனி பகவானோட ஏழாம் பார்வை அப்படின்னு இருக்கும்போது வந்துட்டு அதில் வந்து ஒரு பிரச்சனை. அதனால் வீண் வம்புக்கோ வீண் வாக்குவாதத்துக்கோ போகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வில் வந்து ஒரு ஏற்றத்தை தரும். எட்டாம் இடம் வந்துட்டு உங்களோட ஆயுள்னு சொல்லும் போது ஆயுளும் நல்லா விருத்தி அடையும். ஏன்னா குருவோட பார்வையும் இருக்குது. அப்போ குருவோட பார்வை இருக்கும்போது உங்கள் சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாமே வந்து சால்வ் ஆகும். அதனால் வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இந்த பாதசனியில் வந்து உங்களுக்கு எல்லாம் நன்மையை தான் செஞ்சு கொடுக்கும். ஆனால் அதை காட்டினா இந்த எட்டாம் இடமும் வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுது. அதே போல் வந்துட்டு சனி பகவானோட 10ஆம் பார்வை உங்களோட 11ஆம் இடம்னும் போது லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். இந்த மூத்த சகோதரன் வந்து அதே சொல்கிறேனே, குடும்பத்துலேயும் உங்களுடைய வாக்கு வன்மை வந்து ஒரு இதாக இருக்கணும். மூத்த சகோதரர்கிட்டையும் உங்களுடைய வந்து உங்களுடைய வாக்கு வந்து விட்டு கொடுக்கும் தன்மை இருக்கணும். அவங்கள்ட்ட நிதானித்து வாக்கை வந்து விடணும். ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் சொல்லுவாங்க. அப்போ அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த பேசுகிறது வந்து நம்ம இதாக பேசணும். அக்கம் பக்கத்து வீட்லேயும் சரி மற்றவங்கள்ட்டே சரி கொஞ்சம் பேச்சு தன்மை நம்ம குறைக்கிறது, அது மூலியமான லாபத்தை வரும். ஏன்னா இந்த 11ஆம் இடம் மூத்த சகோதரஸ்தானம் லாபஸ்தானம் அதுதான். அதனால் நம்மளுடைய வாய் தான் நம்மளுடைய லாபத்துக்கும் நம்மளோட இருக்கேன். இரண்டாம் இடம்ன்ற போது நம்ம வாக்குஸ்தானம் சொன்னால் தனஸ்தானமும் அதான் சொல்லுவோம். அப்போ தனஸ்தானத்தை தான் சனி பகவான் இருக்கார். அப்போ தனஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக வந்து லாபஸ்தானத்தையே பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் தான் உங்களுடைய லாபமே இருக்குது. அப்போ நீங்கள் யாருக்கிட்ட எப்படி பேசுகிறீங்களோ அந்த வாக்கின் தன்மைக்கு அடிப்படையில் தான் உங்களோட லாபமும் அடங்கியிருக்கும். அதனால் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்த தன்மை இருக்கும்போது உங்களுடைய ஏற்றங்கள் வந்து வாழ்வில் வந்து நிறைய வளங்கள் பெறும். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய சனிக்கிழமையில் காலையில் 6 to 7, இரவு 8 to 9 இந்த சனி பகவான் சனிக்கிழமை ஓரையில் உங்களுக்கு நீங்கள் சென்று சனி பகவானை வழிபடும் போது ஒரு விசேஷமான பலன்கள் வந்து இருக்கும். அதே போல் வந்து உங்களுக்கு பாத சனி நடக்குது அப்படின்ற போது வெள்ளிக்கிழமை நைட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே கொஞ்சோண்டு எள் எடுத்துகிட்டு வெள்ளை துணியில் முடிஞ்சு தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் படுத்துருங்க வெள்ளிக்கிழமை நைட்டு. சனிக்கிழமை காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த எள்ளை எடுத்து நல்லா நுணுக்கிட்டு ஒரு புடி வெள்ளை சாதத்தில் அந்த எள்ளை வந்து நீங்கள் அந்த சாதத்தோடு கலந்து காக்காய்க்கு ஒரு புடி வச்சுருங்க. ஸோ இந்த காக்கைக்கு உணவளிக்கிறது, வயதானவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இந்த ஏழைகளுக்கு அதாவது வந்து அனாத ஆசிரமத்துக்கு வந்துட்டு சாப்பாடு அளிக்கிறது, இதெல்லாம் வந்து உயர்த்தணும். ஏன்னா சனி பகவானே வந்து மந்தக்காரகன், அவர் வந்துட்டு முடவன் சொல்லுவோம். ஸோ ஏழை எளியோருக்கு பண்ணுறது, அனாத ஆசிரமம் ஊனமுற்றவர்களுக்கு இதெல்லாம் பண்ணுறது வந்து சனி பகவான் ரொம்ப வந்து திருப்தி அடைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பல ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே சனி பகவான் தான். அப்படின்ற போது உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த பயிற்சியில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த நற்காரியங்களை செய்யும் போது இந்த விதமான தொண்டு நிறுவனம் இதெல்லாம் தொண்டெல்லாம் செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உணவு அளிங்க. அப்படி பண்ணும்போது அதே மாதிரி வந்துட்டு இந்த செருப்பு தானம் கொடுக்குறது, குடை தானம் கொடுக்குறது, இதெல்லாம் ஒரு சிறந்த ஒரு பலனை தரும். ஏன்னா இந்த பாதசனி இதெல்லாம் பண்ணுறது ஒரு சிறந்த விஷயம். யாராவது ஒரு பிச்சைக்காரங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு செருப்பு தானம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். சின்ன பரிகாரமாக இருந்தாலும் இதோட பலன் வந்து உங்களுக்கு பெரும் அளவில் இருக்கும். ஏன்னா சொன்னேன், உங்கள் தனாதிபதியே வந்து உங்கள் லாபாதிபதியை பார்க்கும்போது எல்லாமே இரட்டிப்பாகி வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமும் பெறுங்க. இந்த வரக்கூடிய சனிக்கிழமையில் வந்து சனி பகவானை வழிபட்டு சிறந்த ஒரு பலனை அடைங்க.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.